300 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அய்யனார் கோவில் மகா கும்பாபிஷேக விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அடுத்த மேல்மாம்பட்டு பகுதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ பூரணி பொற்கலை சமேத ஸ்ரீ அய்யனாரப்பன் வீரபத்ர சுவாமி ஆலயம். 200 ஆண்டுக்கும் மேற்பட்ட பழமையான இந்த ஆலயத்தில் குழந்தை இல்லாதவர்கள் வேண்டினால் வரமருளும் புகழ்பெற்ற ஆலயங்கள் ஒன்றாக விளங்குகிறது. இந்த ஆலயத்தில் புறவின் மீது அமர்ந்த அய்யனாரப்பனின் ஆலய அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா நடைபெற்றது. கடந்த ஒரு ஆண்டு முன்னதாக ஆலயத்தின் திருப்பணிகள் தொடங்கி முடிக்கப்பட்டதை அடுத்து அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக நேற்று இரவு கணபதி ஹோமத்துடன் பூஜை தொடங்கி 4 கால யாகசாலை பூஜை முடிந்து இன்று காலை கடம் புறப்பட்டு ஆலயத்தை சுற்றி வந்து 9 மணிக்கு பல்வேறு நதிகளில் இருந்து எடுத்து வரப்பட்ட புனித நீரை சுவாமியின் சிலை மீது ஊற்றி கும்பாபிஷேக விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவில் சுற்றுவட்டார பகுதிகளை சார்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டனர். குழந்தை இல்லாதவர்கள் இந்த ஆலயத்தில் வேண்டினால் நிச்சயம் குழந்தை பிறக்கும் என்ற ஐதீகம் உள்ளதால் ஏற்கனவே இங்கு 7 குதிரை சிலைகள் அமைக்கப்பட்டு வேண்டுதல்கள் நிறைவேற்றப்பட்டு இருப்பது குறிப்பிடத்தக்கது.
சரி விடுங்க, அப்புறம் இதை பண்ணுறேங்க.
அண்ணா, கொஞ்சம் கேமரா பின்னாடி அண்ணா.
இந்த கோயில் விசேஷமே வந்து இங்கே வந்து என்ன வேண்டிக்கிறாங்களோ அது வந்து கண்டிப்பாக நடக்கும். முக்கியமாக குழந்தை வரம் கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக நடக்கும். இதை இந்த நியூஸை பார்க்குறவங்க எல்லாரும் இந்த கோயிலுக்கு வாங்க, வந்து இந்த கோயிலோட சிறப்பையும் தெரிஞ்சுக்கிங்க, உங்களுடைய வேண்டுதலையும் வைங்க, கண்டிப்பாக நிறைவேறுவாங்க. ரொம்ப பழமையான கோயில். இந்த ஊருக்கு வந்து சரியான வந்து இது இந்த வருஷம்தான் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. உங்கள் பூர்வீகம்லாம் யாருங்கிறதுல இன்னும் யாருக்கும் சரியாக தெரியாது. ஆனா, கோயில் வந்து பல வருஷமாக இருக்குது, அது பல நூறு வருஷமாக இருக்குது. ஏன்னா இங்கே இருக்கிற குதிரை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு குதிரையும் வந்து குழந்தை வரத்துக்காக மட்டுமே வேண்டிக்கிட்டு வேண்டுதல் வந்து நிறைவேறினதுனால அவங்கவுங்க வந்து செஞ்சு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இங்கே 7 குதிரை ஆல்ரெடி இருக்குது. இன்னைக்கு நாங்கள் வந்து 8வது குதிரை பண்ணி வந்து கும்பாபிஷேகம் செஞ்சுருக்கிறோம்.